இந்த பேரவையின் நிறுவனரும் மாபெரும் தலைவருமான மறைந்த அண்ணன் தா வெள்ளையன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வணக்கத்தை செலுத்துகிறேன். என் மீதும் இந்த இயக்கத்தின் மீதும் அலாதி பிரியம் கொண்டவர் அண்ணன் வெள்ளையன் அவர்கள். அவர் ஒருங்கிணைக்கிற நிகழ்ச்சி எதுவாக இருந்தாலும் அதில் thirumavalavan பங்கேற்க வேண்டும் என்பதிலே எப்போதும் ஆர்வம் காட்டியவர், உறுதி காட்டியவர். இன்று நம்மிடையே இல்லை என்பது பெரும் துயரம் அளிக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்கள் பலரோடு அவருக்கு நெருக்கமான இணக்கமான உறவு உண்டு, தொடர்பு உண்டு. முன்னால் இடம் இருக்கு, உட்காருங்க. மேடையில் இடம் இருக்கு, உட்காருங்க. இது எனக்கு செலுத்துகிற மரியாதை என்பதை விட மறைந்த அண்ணன் நிறுவனர் தா வெள்ளையன் அவர்களுக்கு நீங்கள் காட்டுகிற மரியாதை. மேடை நாகரிகத்தை கடைபிடிக்கிறோம் என்பது அவர் கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்கிற உணர்வோடு நாம் இயங்க வேண்டும். அவர் இந்த இயக்கத்தை உருவாக்கிய காலத்திலிருந்து நான் அறிவேன். அவர் சந்தித்த பல பிரச்சனைகளில் நானும் உடனிருந்திருக்கிறேன். ஈழத்தமிழர்கள் பிரச்சனையில் அவருக்கு இருந்த ஈடுபாடு, அக்கறை விவரிக்க முடியாத ஒன்று. அவருடைய உடன்பிறப்பு புகழேந்தி தங்கராஜ் அவர்கள் எனக்கு மிகவும் பிடித்தமானவர். அண்ணன் பிரபாகரன் அவர்களை நாங்கள் நேரிலே போய் சந்தித்திருக்கிறோம். அதில் அண்ணன் புகழேந்தி தங்கராஜ் அவர்களும் ஒருவர். வெள்ளையன் அவர்களின் உடன் மாநில கல்லூரி மாணவர்கள். அவர் மாநில கல்லூரியிலே படித்த போது நானும் அங்கே ஒரு ஜூனியர் மாணவராக பயின்றிருக்கிறேன். அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இருந்தே அண்ணன் புகழேந்தி தங்கராஜ் அவர்களையும் நான் அறிவேன். தொண்ணூறுகளில் இருந்து அண்ணன் வெள்ளையன் அவர்களையும் நான் அறிவேன். ஈசிஆர் சாலையிலே கடலூர் என்கிற ஒரு கிராமம் இருக்கிறது. அந்த கிராமத்தை ஒட்டி இருந்த ஒரு பகுதியில் தேநீர் அருந்துகிற போது கடைக்காரர்களுக்கும் தேநீர் அருந்தியவர்களுக்கும் இடையிலே பிரச்சனை ஏற்பட்டு அது தள்ளுமுள்ளு ஆகி தகராறாகிவிட்டது. அதில் ஈடுபட்டவர்கள் விடுதலை சிறுத்தைகளுக்கு தீவுத்திடலில் நடைபெற்ற மாநாட்டுக்கு வந்து திரும்பியவர்கள் என்ற தகவல் அண்ணனுக்கு கிடைத்ததும் உடனே எனக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டார். நாம் எல்லாம் சகோதரர்கள், வணிகம் செய்யக்கூடியவர்களும் சரி சிறுத்தைகளும் சரி ஒற்றுமையாக நாம் இயங்க வேண்டும். கடலூர் கல்பாக்கம் அருகே இருக்கிற கடலூர் கிராமத்தில் இப்படி ஒரு பிரச்சனை என்றதும் நான் உடனடியாக அந்த பகுதிக்கு போகிறேன் அண்ணா என்று அடுத்த நாளே அந்த பகுதிக்கு போனேன். இன்றைக்கு மனிதநேய மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளராக இருக்கிற அப்துல் சமது அவர்களின் தந்தை உமர் என்று கருதுகிறேன். அவர் நம்முடைய பேரவையிலே முக்கியமான பொறுப்பாளர், அண்ணன் வெள்ளையனுக்கு நெருக்கமானவர். அவரை சந்தித்து அந்த பகுதியிலே ஒரு கூட்டம் போட்டு வணிகர்களுக்கும் சிறுத்தைகளுக்கும் இது எந்த காலத்திலும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நாம் ஒற்றுமையாக இருப்போம் என்று சொல்லிவிட்டு வந்தேன். அண்ணன் வெள்ளையன் அவர்களுக்கு அது ரொம்ப பிடித்து போய்விட்டது. தமிழ்நாடு முழுக்க அதை சொல்லி சொல்லி பெருமை பாராட்டினார். அதே போல சிதம்பரம் தொகுதியிலே வடலூர் அருகே ஒரு கடைக்காரருக்கும் சிறுத்தை இயக்கத்தை சார்ந்த ஒரு தம்பிக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை, அதை கூப்பிட்டு சொன்னார். அவரே நேரடியாக வடலூருக்கு போனார். நானும் அதில் தலையிட்டு உடனடியாக அதை சுமூகமாக முடித்தோம். இப்படி வெள்ளையண்ணன் அவர்களுக்கும் எனக்கும் இடையில ஒரு சகோதரத்துவ வாஞ்சை மேலோங்கியிருந்தது. என்னை அவர் பார்த்தால் எங்கிருந்தாலும் ஓடி வந்து கட்டி தழுவுவார். நான் அவர் எங்கே பார்த்தாலும் அவரோடு ஒன்றி போவேன். அப்படிப்பட்ட ஒரு மாந்தநேயமுள்ள சகோதரத்துவ வாஞ்சை உள்ள ஒரு தலைவர் அண்ணன் வெள்ளையன் அவர்கள். அவர் இல்லாவிட்டாலும் இந்த பேரவை இயங்குகிறது, சிறப்பாக இயங்குகிறது, கட்டுக்கோப்பாக இயங்குகிறது. அவர் உருவாக்கிய பேரவைதான் எல்லாவற்றுக்கும் தாய் இயக்கம் என்கிற வகையில நீங்கள் பெருமையோடு பீடு நடை போட வேண்டும், வீறு நடை போட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு புரிதல் நமக்கு தேவைப்படுகிறது. thirumavalavan உக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்று அல்ல, இங்கே நம்முடைய தலைவர் சொன்னதைப் போல மறைந்த அண்ணன் வெள்ளையன் அவர்களுக்கு நாம் சிறப்பு செய்ய வேண்டும், மரியாதை செய்ய வேண்டும். எந்த கூட்டமாக இருந்தாலும் மாநாடு முடிகிற வரையில் மேடைகளில் ஒரு கட்டுக்கோப்பான அணுகுமுறை என்பது தேவை. பல நிகழ்ச்சிகளுக்கு இடையில் தான் ஓடோடி வருகிறோம். அண்ணன் வைகோ அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார் என்ற தகவல் கிடைத்தது. அவர் பேசி முடிப்பதற்குள்ளாக வந்துவிட வேண்டும் என்று எவ்வளவு முயற்சித்தேன், முடியவில்லை. காலையில் திடுமென அமைச்சர் ஒருவரை சந்திக்க சென்றேன். அங்கே நான் நீண்ட நேரம் செலவழிக்க நேர்ந்து விட்டது. அந்த சந்திப்பின் போதே அமைச்சரிடத்தில் சொன்னேன், அண்ணன் வெள்ளையன் அவர்களின் தலைமையிலான இந்த வணிகர் சங்க பேரவை ஒரு மாநாடு படப்பையிலே ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். பத்து மணிக்கு நான் அங்கே போயிருக்க வேண்டும், நேரம் கடந்து விட்டது, நான் விரைந்து செல்ல வேண்டும் என்று சொல்லிவிட்டு அவரிடம் விடைபெற்றுக் கொண்டுதான் விரைந்து வந்தேன். காலத்தாழ்வுக்காக மீண்டும் ஒரு முறை என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டில் வணிகர்களை ஒருங்கிணைப்பதில், அவர்களின் உரிமைகளை பாதுகாப்பதில் அண்ணன் வெள்ளையன் அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் ஏராளம் ஏராளம். அவர் வழியில் நீங்கள் அனைவரும் அவரைப் போலவே அர்ப்பணிப்போடு செயலாற்ற வேண்டும். பிரதிபலன் எதிர்பார்க்காமல் உழைக்க வேண்டும். இரவு பகல் என்று பாராமல் மக்களுக்கு, வணிக சொந்தங்களுக்கு பணியாற்ற வேண்டும். காவல்துறையினரோடு பிரச்சனை இருந்தாலும், பொதுமக்களோடு பிரச்சனை இருந்தாலும், அரசியல் கட்சிகளோடு பிரச்சனை இருந்தாலும், வணிகர்களை பாதுகாக்கிற பாதுகாப்பு அரண் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை என்பதை நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். அவர் மீது கொண்டுள்ள அளவிறந்த பற்றின் அடிப்படையிலே நான் இதை உரிமையோடு உங்களுக்கு சொல்லுகிறேன். உங்களுக்கு நான் அறிவுரை சொல்லுவதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. நானும் உங்களில் ஒருவன், அண்ணன் வெள்ளையனின் தம்பி என்கிற அந்த உணர்வோடு தான் இதை சுட்டி காட்டுகிறேன். என்றென்றைக்கும் உங்களோடு நாங்கள் உற்ற துணையாக இருப்போம். உங்கள் களத்தில் விடுதலை சிறுத்தைகள் கைகோர்த்து நிற்போம். உங்கள் பிரச்சனைகளை ஆட்சியாளர்களின் கவனத்திற்கு எடுத்துச் செல்வோம். ஒரு நல்வாய்ப்பாக நாம் இன்றைக்கு ஆளுங்கட்சி கூட்டணியிலே இருக்கிறோம். மாண்புமிகு முதல்வர் அவர்களை சந்திக்கிற வாய்ப்புகளையும் பெற்றிருக்கிறோம். எனவே வணிகர்களுக்கான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் உங்களில் ஒருவன் என்கிற முறையிலே நீங்கள் எந்த நேரத்திலும் என்னை அணுகலாம். எனக்கு நீங்கள் இதை செய்யுங்கள் என்று கட்டளையிடலாம். என்னால் ஆனதை கட்டாயம் செய்வேன் என்கிற உறுதியை தந்து இந்த மாநாட்டின் நோக்கம் வெற்றி பெற, இந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டிருக்கிற அனைத்து தீர்மானங்களையும் ஆதரித்து விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.